ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome you all to Chinrasu family. நம்ம இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தாங்க கிளம்பிட்டுருக்கோம். லாஸ்ட் டூ டேஸாக டேலஸில் நல்ல ஸ்னோஃபாலுங்க. ஸ்கூல்ஸ் எல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. குட்டீஸ்க்கு பயங்கர என்ஜாய்மெண்ட். ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஸ்னோ மேன் மேக் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. நமக்கு தாங்க பயங்கர டென்ஷன். கிளம்புற அன்னைக்கு ஸ்னோஃபால் இருக்குமா இருக்காதா, எப்படி ஹூஸ்டன் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு வெதர் செக் பண்ணிகிட்டே இருந்தோம். பட் நல்ல வேலையாக இன்றைக்கு எந்த ஸ்னோஃபாலும் இல்லை. அவ்வளோதாங்க, நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். அப்படியே அங்கே ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு ட்ராவலை கண்டினியூ பண்ண வேண்டிதான்.
ஃபோர் ஹவர்ஸ் ஒரே ஸ்ட்ரெச்சில் போயிடலான்னு நினச்சா ம் முடியவே முடியாது. டூ ஹவர்ஸ்லேயே குட்டீஸ்க்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். சம்டைம்ஸ் வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிவிடுவோம், இட்லி மட்டன் குழம்பு அந்த மாதிரி. ஏதாச்சும் ரெஸ்ட் ஏரியா பிக்னிக் ஏரியான்னு ஹைவேஸில் போயிட்டுருக்கும்போது வருங்க. அங்கே போய் உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டும் கிளம்பலாம். நாங்கள் இப்போ எதுவும் ப்ரிப்பேர் பண்ணலைங்க. ஸோ குட்டீஸ்க்கு மெக்டொனால்ட்ஸ் போயாச்சு.
அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோன்னா ட்ராவல் டைம் இன்க்ரீஸ் ஆகிடுங்க. ஸோ டுகோ வாங்கிட்டு கிளம்பிட்டோம், கார்லேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டோன்னு. ஓகேங்க, ட்ராவல் பண்ணி ஹூஸ்டன் வந்தாச்சு. நாங்கள் இப்போது அண்ணா வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அண்ணா, அண்ணி, அவங்க குட்டீஸ் எல்லாரோடும் சேர்ந்து தமிழ் சங்கமில் ஈவெண்ட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணி பொங்கல் கொண்டாட போகிறோம். நெக்ஸ்ட் டே பொங்கல் காம்படிஷனில் அண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ முந்தின நாள் நைட்டே பொங்கல் பானை டெக்கரேஷன் இந்த ஆர்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிச்சு கோலமெல்லாம் போட வேண்டியது இருந்தது. ஸோ அவங்க பேஸ் போட்டு கொடுத்தாங்க, நான் அதை டெவலப் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அண்ணா அங்கே தமிழ் சங்கம் செக்ரட்டரியாக இருக்காங்க. ஸோ மார்னிங் அவங்க சீக்கிரமே கிளம்ப வேண்டியதாக இருந்தது. அண்ணா கூட சேர்ந்து அண்ணாவோட பையன் அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் மூணு பேருமே கிளம்பிட்டாங்க. அங்கே டெக்கரேஷன் ஒர்க்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் செஞ்சு வச்சுருந்த பொங்கலை டிஸ்பிளேக்காக கொடுத்து விட்டுருந்தோம். ஸோ என் ஹஸ்பண்ட் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் காம்படிஷனுக்கு டிஸ்பிளேயில் வச்சுருந்தார். அப்போ தான் நாங்கள் மெதுவாக ஜாலியாக ஆஃப்டர்நூன் கிளம்பி வரலாம். ஆல் ரைட்டுங்க, நான் அண்ணி குட்டீஸ் எல்லாரும் கிளம்பி ஆஃப்டர்நூன் ஸ்கூலுக்கு வந்துட்டோங்க. வாலண்டியர்ஸ் டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு டோக்கன் கொடுத்துட்டு இருந்தாங்க. வந்தாச்சுங்க நம்ம கிரேட்டர் ஹூஸ்டன் தமிழ் சங்கம் செலிப்ரேஷனுக்காக. அப்படி அங்கே இருக்கிற டெக்கரேஷன்ஸ் முன்னாடிலாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம் ஜாலியாக.
ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வாழை இலை போட்டு இருபது ஐட்டம்ஸ் ரெடி பண்ணியிருந்தாங்க. எம்டி இலைய வீடியோ எடுக்காதம்மா, ஐட்டம்ஸ் வரட்டும் வெயிட் பண்ணுன்னு அண்ணா கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வாலண்டியர்ஸ்க்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப்ங்க. எல்லாருக்கும் பார்த்து பார்த்து பரிமாறிட்டு இருந்தாங்க. இதுதாங்க கடைசி பந்தி. ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கும் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கும் டைம் கரெக்டாக இருந்தது. அங்கே நேஷ்னல் ஆந்தம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
சாப்பிட்டுட்டு இருந்த எல்லாருமே தேசபக்தியோட எந்திரிச்சு நின்றுட்டோம். சாங் முடிகிற வரைக்கும் யாரும் உட்காரவே இல்லை. ஒரு ஃபாரினர் நம்ம ஹஸ்பண்ட் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பீடா கொடுக்கும்போது அதை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. நம்மால் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இது டைஜஷன் ப்ராசஸ்க்கு யூஸ் ஆகும், எல்லாமே சாப்பிட்டதுக்கப்புறமா we have to take it அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பொங்கல் காம்படிஷனுக்கு ஜட்ஜஸ் எல்லாம் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்து அண்ட் then decoration எப்படி ஓவரால் ப்ரெசன்டேஷன் அதை பொறுத்து மார்க் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் த்ரீ வின்னர்ஸ்க்கு ப்ரைஸஸ்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
பொங்கல் செலிப்ரேஷனுக்காக தமிழ் சங்கம் அட்டன் பண்ணதுனால நிறையா தமிழ் மக்கள் மீட் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ணா எல்லார்கிட்டேயும் இன்ட்ரோ கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எல்லாரையும் பார்த்தது. ஈவெண்ட்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கும்மி ஈவெண்ட் இருந்தது. ஸோ கும்மி ஈவெண்ட்டில் தான் நாங்கள் எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பார்ட்டிசிபெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இதுக்காக ஃபர்ஸ்ட் டே வந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணி லாஸ்ட்டு ஒன் மந்த் ஆன்லைன் ப்ராக்டிஸ்லாம் போயிட்டு இருந்தது.
நமக்கு சொல்லி கொடுத்த மாஸ்டர் பேர் நவக்கரை நவீன் பிரபஞ்சம். அவங்க தமிழ்நாட்டிலேருந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்தாங்க. வீக்லி டூ டேஸ் அப்படின்னு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் கிட்ட ப்ராக்டிஸ் போச்சுங்க. மாஸ்டர் யாருன்னா, பேச்சுலர்னு ஒரு மூவி இருக்கும். அந்த மூவியில் பச்சைகளாம் பறவைகளாம்னு ஒரு பாட்டு வருங்க ஜிவி பிரகாஷ் மியூசிக்கலில். ஸோ அந்த பாட்டை எழுதி பாடியிருக்காங்க மாஸ்டர். நீங்கள் கேட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலாக இந்த கும்மி நடனம்க்கு சில ரூல்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. எல்லோரும் ஈவனாக சாரீ கட்டியிருக்கணும், ஹேர் டூ வந்து போனி டைல் ஒரு ஃப்ரீ ஹேர்லாம் விட்டுருக்கக்கூடாது, எல்லாருமே வந்து ஜடை பின்னி தான் போட்டிருக்கணும். அப்புறம் மல்லிகைப்பூலாம் வைக்கக்கூடாது, ஒரே ஒரு ஃப்ளவர் தான் வைக்கணும். That is yellow colour flower வைக்கலாம், இல்லை ஒயிட் கலரில் வைக்கலாம், சூரியகாந்தி இது.
ஒட்டியானம் அண்ட் then கொலுசு வேணும்னா போட்டுக்கலாம். ஒரு வளையல் தான் போட்டிருக்கணும் கையில், ரெண்டு மூணு வளையல்லாம் போடக்கூடாது, ஏன்னா டான்ஸ் ஆடும்போது டிஸ்டர்ப் ஆகும்னு. ஒரு சின்னதாக ஒரு பொட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ரூல்ஸ் இருந்தது கும்மி நடனம்க்குன்னு தனியாக. அப்புறம் சாரீ பார்த்திங்கன்னா சேலம்லேருந்து மொத்தமாக ஆர்டர் பண்ணிட்டாங்க, சங்கம்லேருந்து. சாரீ எல்லாருக்குமே ஒரே கலரில் ஒரே மாதிரி வந்துடுச்சு. நம்ம டேலஸ்லேருந்து போனதுனால ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ண முடியல, ஃபைனலாக மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணியாச்சு. அப்புறமா கம்மல் பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான ஒரு ஜிமிக்கி, அப்புறம் நெக்லஸ், ஒரு குட்டி நெக்லஸ், ஆரம் மாதிரிலாம் போடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து இந்த நடனம்க்கு தேவையான ப்ராப்பர்ட்டிஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லோரும் அதெல்லாம் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக இந்த ப்ராக்டிஸ் பண்ணி அங்கே போய் நடனம் ஆடினது எல்லாமே இந்த ப்ராசஸை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணோங்க. ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது. கும்மி டான்ஸ் முடிஞ்சதும் எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா மியூசிக் கான்சர்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கான்சர்ட்க்கு சூப்பர் சிங்கர்லேருந்து கிருஷ்ணா ஸ்ரீதரன், கிருஷ்ணமூர்த்தி, இன்னும் ஃபீமேல் சிங்கர்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க. கான்சர்ட்டில் நாங்கள் கை தட்டி தட்டி சிங்கர்ஸோட சேர்ந்து ஜாலியாக பாடிட்டு கத்திட்டு இருந்தோம். என்னோட பெரிய பையன் மம்மி சந்திரமுகியில் வர கங்காவாவே மாறிட்டா, மம்மி கூல் கூல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் சொல்லிட்டு இருந்தேன், இதெல்லாம் ரொம்ப கம்மிடா, ஸ்கூல் காலேஜில் பார்த்தேன்னா இன்னும் செமையாக ஆட்டம் போட்டுட்ருப்போன்னு. அவ்வளோதாங்க, செண்டி மேளம், கும்மி நடனம், எல்லா கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.